மூணாவது கிடாரி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸ் கிடாரிங்க. 4 மாதம் பார்த்தீங்கன்னா சினை வந்து உறுதியாக இருக்குது. டாக்டர் வச்சு செக் பண்ணியாச்சு. நல்ல ஹைட்டில், நல்ல பாடி வெயிட்டில், நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்குதுங்க. பாடி மெயின்டெனன்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து ஃபீடிங் பண்ணால் போதும். தாராளமாக பார்த்தீங்கன்னா இது கண்ணு போடுறதுக்குள்ளே இன்னும் பெரிய மாடாயிரும். பின்புற அகலமும் மடி அமைப்பும் காம்பு இடைவெளியும் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்ட்ரக்சரில் அமைஞ்சிருக்குதுங்க. தலையீத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கறவை திறனா ஒரு 20க்கு மேலே எதிர்பார்க்கலாம். நல்ல ஹைட் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். உயரம் இதுக்கு மேலே மாடு வளர தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 86,000 ரூபாய்ங்க. எல்லா கிடாரியும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தரைக்கு கொண்டு வந்து 10 நாட்களாக பராமரித்து மெடிக்கல் செக்கப் எல்லாம் பண்ணி ஃபீடிங் எல்லாம் எடுக்கிறதுக்கு பழக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம சேலுக்கு கொண்டு வரோங்க. ஹெல்த் வைஸாகவும் ஃபீடிங் எடுக்கிறதுலையும் எந்த பிரச்சனையும் இல்லாத போது தான் வந்து அதை நம்ம வந்து சேலுக்கு போடுறோம். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாடு எடுக்கும்போது நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி கரெக்டான வெயிட்டில் செனை பிடிச்சிருக்கா, கண்ணு போடுறதுக்குள்ளே வெயிட் அச்சீவ் பண்ணிருமா, இதெல்லாம் வந்து பார்த்து தாங்க எடுத்துகிட்டு வருது. எல்லா மாடுமே மடி வச்சு சந்தையில் விற்பனையாகும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.20 1.30க்கு மேலே தான் விற்கும். உங்களுக்கு கிடாரிகள் தேவைப்பட்டாலோ இல்லை இந்த சினை கிடாரிகள் தேவைப்பட்டாலோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.